Hi viewers, Prabha, one and only Prabha. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜியோடு வந்துருக்கோம். ஆக்சுவலி பத்து நாளாக கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ்ன்றனால வீடியோங்கிறது போடுறது நின்று போயிடுது. Because நாங்கள் எல்லாரும் சுற்றி உட்காந்து ரோமிங் அரவுண்ட் பெங்களூர். இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜி, சப்பாத்தி தொட்டுக்கிற சப்ஜி. ஏற்கனவே மூணு நாலு சப்ஜி நாங்கள் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு வித்தியாசமான சப்ஜி. இந்த காய் வந்து எல்லா ஊர்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் கிடைக்கிறதுல சீசனபிள் ஒன்லி. இங்கே எனக்கு லூலு மாலில் கிடைக்கிறது. அதனால் நான் லூலு மாலில் இதை வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப பிடிக்கும். நார்த்து அதிகம் செய்கிற சப்ஜி. பேர் என்னது? அந்த காய்க்கு பேர் டிண்டா. டிண்டாங்கிறது இந்த மாதிரி இருக்கும். இதை கட் பண்ணி தோல் சீவ வேண்டாம், உள்ளே இருக்க விதையை ரிமூவ் பண்ண வாங்க கட் பண்ணலாம். இதை பார்த்தீங்கன்னா உள்ள விதை இருக்குது தெரியுமா?
ம்.
இந்த விதையை ரிமூவ் பண்ணால் தோல் சீவ வேண்டாம். இதை பாருங்க, தெரியுதா? இந்த விதையை ஆ வெள்ளரிக்காய் மாதிரி இந்த விதையெல்லாம் எடுத்துடணும்.
இங்கே வெள்ளரிக்காய் மாதிரி இது. மலபார் வெள்ளரியில் மேலால் எடுப்போமே.
ஆமாம், அந்த மாதிரி எடுக்கணும். பட் நம்ம அதில் தொலி சீவுவோம்.
ஆமாம்
வெள்ளரிக்காயில் தொலி சீவுவோம். இதில் நம்ம தோல் சீவ வேண்டாம். அஞ்சாறுனா வாங்கினா ரொம்ப கொஞ்சம் தான் கிடைக்கும். ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்றதே கஷ்டம். ஏன்னா எல்லா இடத்தையுமே எல்லாத்தையும் எடுத்துட்டு வெள்ளரிக்காயும் எடுத்துக்கோ, ஏன் தோலை எடுத்து கொட்டை எடுத்தால் ஒன்றும் இருக்காது.
ஆமாம். பட் அது கொட்டை எடுக்கிற விதத்தில் இப்போ நான் எடுத்தேன்னா அதில் வெள்ளரிக்காயே இருக்காது.
மாங்காயும் அப்படி தான்.
நீ எடுத்தியானா கொஞ்சம் வெள்ளரிக்காய் இருக்கும். அது கட் பண்ணுற அந்த இது தெரியாது கரெக்டாக.
டெக்னிக் இருக்குது ஒன்று, எல்லாத்தையும் ஒரு டெக்னிக் இருக்கும்.
கட் பண்ணும்போது தோல் சீவும் போதே எனக்கு பாதி வெள்ளரிக்காய்க்கு மேலே வரும் தோல்.
பாதி ஆ ஆ பார்த்தியா, அது வேறு. இந்தா இதை கட் பண்ணி ஆகணும்.
ம். அது நம்ம எல்லா காயிலையுமே அந்த மேலும் கீழேயும் கட் பண்ணுவோமே.
கட் பண்ணுவோமே மேலே. இப்போ இந்த எல்லா விதையும் எடுத்துட்டோம்னா ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாது. இந்த சவு உள்ளதில் கஷ்டமான காய்கறி எது கேட்டால் பிடிச்ச காய்கறி சவுச்சவாக்கும்.
ம்.
இந்த பெங்களூர் கத்திரிக்காய் தான் உள்ளதில் இன்பிட்வீன் கேப்பில் தான் இருக்கும். இது அதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு இப்படியே எடுத்துடலாம் வெளியில். இப்படி நம்ம எத்தனை வாங்கி, இப்போ நான் எத்தனை அஞ்சு வாங்கியிருக்கேன். அஞ்சையும் கட் பண்ணிவிட்டு நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
டிண்டா ஃபுல்லாக வா கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வாஷ் பண்ணி தண்ணியில் வடிகட்டணும். இப்போது நம்ம இந்த டிண்டா வாஷ் செய்ய வேண்டியது குக்கரில் போட வேண்டியது. ஒரு மஞ்சள் பொடி உப்பும் போடணும். நான் வந்து இந்த குக்கர்லேயே போட்டுக்கிறேன். நீங்கள் வேணால் பாத்திரத்துலேயே வேக போட்டுக்கலாம். இல்பச்சட்டில் வெந்தால் ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் பெட்டர் குக்கரில் வேக வைக்கிறது. இப்போ நம்ம வேண்டியது மஞ்சள் பொடி உப்பு. இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன். மஞ்சள் பொடி உப்பு இந்த ரெண்டு பொருள் தாளித்து பொரித்து கொட்டும் போது நம்ம மசாலா போட்டுக்கலாம். இது பெரிய இன்க்ரீடியன்ஸ் ஒன்றுமே கிடையாது. இது முங்குற அளவுக்கு தண்ணி. இதுக்கப்புறம் இந்த குக்கரை மூடி நம்ம வெயிட் போட்டுருவோம். மூணு சவுண்டு போதும்.
எவ்வளோ விசிலுக்கு வைக்கணும்?
காய் தானே, மூணு சவுண்டுக்கு வெந்துடும். இப்போது குக்கர் மூணு சவுண்டு கேட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது ஆறுனால வெயிட் எடுத்தாச்சு. வெந்ததோ வெந்தது
பார்க்க கொஞ்சம் வெள்ளரிக்காய் மாதிரி சௌச்ச மாதிரியே இருக்குது இல்லையா?
இருக்கும். ஆனால் இது ரொம்ப எல்லாத்துலையும் டேஸ்ட் ஜாஸ்தி இருக்குது.
இது இந்த வாட்ரி சப்ஜியா வெள்ளரிக்காய் மாதிரி இதெல்லாம்?
பட் வெள்ளரிக்காய் மாதிரி வாட்டர் சப்ஜி கிடையாது, கொஞ்சம் கட்டி சப்ஜி தான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கரண்டி எடுக்கிறோம். இதில் ஏதாவது தண்ணி இருந்தால் நம்ம தண்ணியை வடிகட்டிக்கலாம். இந்த வடிகட்டின தண்ணியை யூஸ் பண்ணால் இந்த வடிகட்டின தண்ணியில் தான் சத்து இருக்கும். எந்த வடிகட்டின தண்ணியை நம்ம தூர விடக்கூடாது. இது ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு நம்ம செய்ய தொடங்குறோம்.
இப்போது அடுப்பை பற்ற பற்ற வச்சாச்சு. இது வடிகட்டுறது கொஞ்சம் ஓர வச்சுட்டு இதுக்கு ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் ஒன்றும் கிடையாது. இதுக்கு எண்ணெய் விடுறோம். எல்லாத்துக்கும் முதல்ல தாளித்து கொட்டணும். அதை நாங்கள் அதை பொரிச்சு கொட்டணும்னு சொல்லுவோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டால் எண்ணெய் ஏற்கும். அதனால் ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் எண்ணெய் நீங்கள் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும், கடுகு போடுறோம். இப்போது எண்ணெய் காஞ்சாச்சுன்னா கடுகு போடுறோம். கடுகார் வெடிக்கிறார். கடுகு வெடித்த உடனே இந்த பக்கம் ஜீரகம் போடுறோம். இதுக்கு பெரிய இன்க்ரீடியன்ஸ் ஒன்றுமே கிடையாது. ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி லேசாக எண்ணெயில் வதக்குவோம். கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி வதக்காட்டா கூட ஒரு சின்ன ஒரு வாசனை போகிறதுக்கு வதக்குவோம். இப்போ இதில் போட வேண்டியது chilli powder, Kashmiri chilli powder போடுறேன்.
Kashmiri chilli பவுடரா?
Because இப்போ கொஞ்ச நாளாச்சே, காரம் வேண்டாம் கலர் வேண்டாம்னு சொல்லிட்டு நிறைய போட முடியாது. என்றைக்குமே கடுகு ஜீரகத்துக்கு மேலே சில்லி பவுடரோ மசாலா பொடியோ போடக்கூடாது, கருப்பாயிடும். டொமாட்டோ மேலே தான் போடணும். உங்களுக்கு இதில் எண்ணெயே இல்லை அப்படின்னு தோணுச்சா வேணால் எண்ணெய் வேணால் விட்டுருங்கோ. எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சப்ஜிக்கு.
பட் எண்ணெய் குறவா சாப்பிட்றதா உடம்புக்கு நல்லது.
இப்போ உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம இதில் இந்த வெந்து வச்ச டிண்டா வெந்த வச்ச டிண்டாவை இதில் போட்டுருவோம். இப்போ அடுப்பை சிம்மில் போட்டுருந்தோம்.
வாட்டர் ஒன்றும் விட வேண்டாமா? இனிமேல் தான்.
அதெல்லாம் வடிகட்டி வச்சுருக்கோமே, அதுக்கு முன்னாடி அவ்வளோத்தையும் மசாலாக்குள்ளே அந்த சில்லி பவுடருக்குள்ளே, ஆமாம், எப்போவே அதான் எந்த சப்பாத்தியோட சப்ஜியும் ட்ரையிலேயே சிம்மில் போட்டு மொத்தத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும்.
ஆ ஆ ஆ மிக்ஸ் பண்ணி ட்ரையாகவே மிக்ஸ் பண்ணி வச்சிருவேன்.
சும்மா தண்ணியை போய் விட்டுறக்கூடாது. அது எல்லாமே அடியாக இருக்கும். நான் இதுக்குள்ளே அந்த சில்லி இது பேர் என்னது தனியா பொடி அதெல்லாம் போடுறதே இல்லை. கொத்தமல்லி பவுடர் ஒன்றும் போடுறதில்லை, ஒன்றும் போடுறதே இல்லை.
கரம் மசாலா.
டிண்டாக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சில்லி பவுடர் மட்டும் போட்டால்.
ஸோ வெறும்னு ஒரு ஒரு வெறும் மஞ்சள் பொடி உப்பு போட்டு சாப்பிட்டா அது ஒரு இதாக இருக்காது, ஒரு அவ்வளோ டேஸ்டியாக இல்லாத சப்ஜியாக இருக்காதோ?
இல்லை, இது இந்த சப்ஜி இட்செல்ஃப் டேஸ்டியாக இருக்கும்.
டிண்டாவே டேஸ்டியான வெஜிடபிளா?
சிண்டாவே டேஸ்டியாக இருக்கும். எப்படி இந்த வெள்ளரிக்காய் டேஸ்டியாக இருக்குமோ, வெள்ளரிக்காய் திதி போட்டு தெரியுமா, அதை சவு சவு கிடையாது.
ம்.
அது மாதிரி பெங்களூர் கத்திரிக்காய் அவ்வளோ டேஸ்ட் கிடையாது. இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ எல்லாத்தையும் கிண்டியாச்சா, அப்புறம் வடித்து வடிகட்டி வச்சு தண்ணி நம்மகிட்ட இருக்குது.
இதை போட்டு கிண்டணும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம இதை மூடி வச்சிருவோம். ரொம்ப தண்ணி விட வேண்டாம். இப்போ நம்ம மூடி வச்சிட்டோம்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் இருக்கட்டும், எல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்போது இது எல்லாமே சேர்ந்தாச்சு. இப்போ நம்ம இதில் போட வேண்டியது டக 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 கொத்தமல்லி. கொத்தமல்லி இல்லாமல் ஒரு சப் சப்ஜியோட சாம்பார், ரசம், கொத்தமல்லி இல்லாமல் ஒன்றுமே கிடையாது.
சப்ஜி கிடையாது.
நீ போகாத கூட கொத்தமல்லி போடுற இல்லையா?
பின்ன
இப்போ நம்ம என்ன பண்ணோம், இதை இப்போது இது இது ரெடி ஆயாச்சு.
கொத்தமல்லியும் it's not only look, ஃப்ளேவரும் உண்டு, லுக்கும் உண்டு.
இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். நல்லா இடுக்கிய அடுப்பை அணைச்சிடுவோம்பா.
ஸோ சுட சுட டிண்டா சப்ஜி, டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சப்ஜி. இதையும் நீங்கள் உங்கள் வீட்டில் எங்களோட வீடியோ பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங் the video. Bye bye.